ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, எல்லாம் முடிந்துவிட்டது என்று கவலைப்படாதே. இனிதான் உன் வாழ்க்கையில் விளக்கேற்றப் போகிறேன். உனக்கு தேவையில்லாததை நான் அகற்றிவிட்டேன். அதற்காக கவலைப்படாதே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. எதை நீ தேடினாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் லட்சியத்தில் இருந்து ஒரு நாளும் தவறாதே. நீ நிச்சயம் விரும்பிய வாழ்க்கையை வாழ்வாய். அனைத்து கஷ்டங்களில் இருந்தும் நீ வெளியே வருவாய் குழந்தையே. நீ போகும் வழியில் சில முட்கள் இருக்கும். கவனமாக நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும், வலியை உண்டாக்கும். அந்த வலியை தூக்கி எறிந்து பயணித்தால் இறுதியில் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் உன் வாழ்வின் பயணம் இருக்கும். குழந்தையே, வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்து வாழ்பவன் புத்திசாலி. நீ பிறரிடம் எவ்வாட்டம் ஆடுகிறாயோ அதை ஆட்டத்தை கர்மாவும் உன்னிடமாடும். ஆகவே ஆடும் ஆட்டம் நல்லாட்டமா கல்லாட்டமா என்பதில் கவனம் தேவை குழந்தையே. நீ தற்போது சந்திக்கும் சூழ்நிலையை உருவாக்கியது நான் தான். இந்த சூழ்நிலையில் இருந்து வெளியே கொண்டு வருவது எப்படி என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ அதை பற்றி கவலைப்படாமல் என் நாமத்தை மட்டும் உச்சரி. உன் கவனத்தை என் மீது செலுத்து. உன்னை அனைத்து கஷ்டத்தில் இருந்து நான் பாதுகாப்பேன். எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நான் நம்பும் இறைவன் என்னை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையுடன் அனைத்தையும் கடந்து செல். உன் நம்பிக்கை உன்னை காக்கும். நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை நேர்மையெல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மதிப்பு தெரியும். என் பக்தனின் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நிரப்புவேன். என் பக்தருக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுப்பேன். நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுப நிகழ்வுகள் நடக்கும்.
எல்லாம் இனிமையான செய்தியே உன்னிடம் வந்து சேரும். உனக்கு எது தேவையோ அது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். உன் முயற்சியை மட்டும் கைவிடாதே. உனக்குள்ளேயே நான் இருக்கின்றேன்.
நீ எண்ணியது நிறைவேறும் நாள் என்னிடம் உள்ள அனைத்தையும் தருவேன். உன் வாழ்க்கையில் இந்த ஒரு தரம் மட்டுமே கடினமான பாதையை கடந்து போக போகின்றாய் கண்மணி. நீ பயப்படாமல் கடந்து செல். உன் வழி துணையாக நான் வருவேன். நீ எடுக்கும் முயற்சியில்தான் முளைக்கும் உன் விடியல். எதற்கும் யாரையும் சார்ந்து இருக்காதே கண்மணி. இதுவே உன்னை அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு அழைத்து செல்ல உள்ளது. உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். வேண்டியதை என்னிடம் கேள். கவலையை விடு, கண்ணீர் சிந்தாதே. நான் இருக்கின்றேன். ஏன் உனக்கு அனைத்தையும் நான் தருவேன். உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை கண்மணி. உன் மனதை திடமாக வைத்துக்கொள். உன்னை விரைவில் நான் விடுவிப்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது கண்மணி. பழகியது முதல் நாள் அன்று கொடுக்கும் முக்கியத்துவத்தை கடைசி வரை ஒருவருக்கு கொடு. இல்லையேல் பழகாமலே இருந்துவிடு. தேவைக்கு ஏற்ப மாறும் மனம் உங்களிடம் இருக்கலாம். ஆனால் அதை தாங்கிக் கொள்ள மனம் எல்லோரிடமும் இருப்பதில்லை. நம்மை அன்பால் ஏமாற்றியவர்களுக்கு நாம் ஒரு நாள் நினைவுக்கு வருவோம். அந்த நாள் அதே அன்பால் பிறரிடமும் ஏமாறும் நாளாகத்தான் இருக்கும். கண்மணி, நீ ஒரு பெண்ணை அவமதிக்கும் போது அங்கே அவமானப்படுவது அந்த பெண் மட்டுமல்ல, உன் தாயின் வளர்ப்பும் தான் என்பதை மறவாதே. வாழ்க்கையில் எப்படி சாதாரணமாக இருக்கின்றோம் என்பது முக்கியமில்லை. பிரச்சனை வரும்போது எப்படி சமாளிக்கின்றோம் என்பதில் இருக்கின்றது அனுபவம். என் கண்மணியே, வாழ்க்கையில் ஒருபோதும் வாழ கற்றுக் கொடுப்பதில்லை, வழிகளை மட்டுமே கற்றுத்தரும். அதன் மூலமே நாம் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்கின்றோம். போதிக்கும் போது புரியாத பல விஷயங்கள் பாதிக்கும் போதுதான் புரியும் கண்மணி. பகைவன் படுக்கையில் இருக்கும் போது விசாரிப்பதும் எதிரி இல்லம் வரும்போது உபசரிப்பதும் தான் உயர்ந்த பண்பாடு.
வலியில் பெரிய வலி எது தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பின் நம் முதுகில் குத்தியதும் இல்லாமல் ஒன்றும் செய்யாதது போன்று நடந்து கொண்டு இருக்கும் போலி நட்புகள் தான். அவர்களிடம் இருந்து சற்று விலகியே இரு கண்மணி. தன்னம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடப்பவை புதிர் கொண்டு இருக்கிறதா? உன் மனதில் இருப்பது ஒன்று, வெளியில் நீ நடப்பது வேறொன்று என்று திகழ்கின்றதா? உன் கையில் இருந்து எல்லாம் நழுவுவது போன்று தோன்றுகிறதா? கண்மணி, எல்லாம் மாறும் தங்கமே, கவலைப்படாதே செல்லமே. அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது. எதிர்பார்ப்பில் தோல்வி ஏக்கத்தின் ஆரம்ப கட்டம். அதனால்தான் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே செல்லமே. உன்னிடத்தில் என்ன இல்லை? அறிவா, திறமையா, குணமா? இவற்றுள் எல்லாம் உன்னுள் கொட்டி கிடக்கின்றது. நீ ஏங்கும் அன்பு உனக்கு கிடைக்கவில்லை என்றும் கவலைப்படாதே தங்கமே. உன் அப்பா நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே தங்கமே. அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பின்னரும் உன் மனம் ஏக்கங்களால் புண்ணாகி போவது என்னால் தாங்க இயலவில்லை குழந்தையே. எது நிரந்தரம் என்று உனக்கு புரிய வைப்பது சில நிகழ்வுகளை உன் முன் திகழ்த்தினேன். இனிமேல் அதை உன்னிடத்தில் அனுமதிக்க மாட்டேன் தங்கமே. உன் கண் முன் போலியான அன்பு கொண்டு இருப்பவர்களை காண்பிக்கப் போகிறேன் செல்லமே. ஒரு நாள் உன் அன்பிற்காக நிச்சயமாக அவர்களை ஏங்கி நிற்கப் போகின்றார்கள். அது நடக்கத்தான் போகின்றது. உன் வாழ்வில் தொழில் சறுக்கல்கள் கஷ்டங்களை சந்தித்துள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்று அர்த்தம். 4 படி ஏறினால் 2 படி சறுக்கும். உன் 2 படி சறுக்கல் 4 படி முன்னேற அதை தாங்கும் சக்தியாயிரு. அடி பின்னே வைத்துள்ளாய், அது தோல்வியே கிடையாது குழந்தையே. வெற்றி பெற்றவர்களுக்கு தான் உழைப்பின் அருமை புரியும். ஆனால் பல தோல்விகளை பார்த்த பிறகுதான் உழைப்பின் அர்த்தமும் வாழ்க்கையின் அர்த்தமும் புரியும். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் கலங்காதே, அஞ்சாதே. என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற செல்ல பிள்ளை நீ. பிரச்சனைகளை கொடுக்க தெரிந்த எனக்கு தீர்வையும் கொடுக்க தெரியும் குழந்தையே. ஆனால் அதை எப்போது கொடுக்க வேண்டும் என்பதை நீ நடக்கின்ற முறை பார்த்து தருவேன். தீர்வு உன் கையில்தான். உனக்கு நல்லதொரு வாழ்வை தானே நான் தந்தேன். பின் ஏன் எப்பொழுதும் அதில் குறை காண்கிறாய் குழந்தையே? நிச்சயம் நல்லதே நடக்கும். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். குழப்பத்தில் இருக்கும் என் பிள்ளையே, அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதே கண்மணி. நல்ல வழியை நான் காட்டுவேன். போனது போகட்டும், அதை பற்றி கவலைப்படாதே. அதைவிட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்து கொண்டு இருக்கிறது. அதனை பெறுவதற்கு நீ தயாராக இரு கண்மணி. உச்சத்தை தொடும் தூரம் வெகு தொலைவில் இல்லை. நீ சந்தோஷமாக இரு. குழப்பத்தில் இருந்து விடுபடு. உன் முயற்சி இல்லாமலேயே நீ நினைத்தது நடக்கப் போகின்றது. நீ வேண்டியது கிடைக்க தாமதமானாலும் தப்பாது கண்மணி. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கையை இழக்கின்ற நேரம் வருகின்றதோ அப்போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். என்மேல் பாரத்தை போட்டு உனது இலக்கை அடைவதற்கான செயலை துவங்கு. உன் பக்கத்தில் இருக்கின்ற நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை பார்த்து கொள்கிறேன். எல்லாம் முடிந்தது என்ற நான் இன்றும் உயிர் வாழ்கின்றேனே. உன் கண்கள் என்னை கண்டாலே போதும் இறைவா என்று என்னையே நினைத்து இருக்கும் என் பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன் குழந்தாய்? உன் நன்மைக்கும் நான் பொறுப்பு. உன் நன்னடைக்கும் நேர்மைக்கும் உண்டான பரிசை நான் உனக்காக உருவாக்கி விரைவில் அது உன் கரங்களில் சேர்ப்பேன். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. உன் சுமைகளை என் மீது இறக்கிவிடு.
உனக்கு தேவையானதை நான் செய்கிறேன். அமைதியாக உட்கார். தேவையானதை நான் செய்கிறேன். நிறைவு காணும் வரை நான் உன்னை வழிநடத்திச் செல்வேன். கவலையை விடு. எல்லா விதத்திலும் உன்னை நான் கவனித்துக் கொள்கிறேன். உன் சுமைகளை என்னிடத்தில் இறக்கிவிடு. உன் உச்சி முதல் உள்ளங்கால் வரை கவசமாக நான் இருக்கிறேன். உன் தொழில் எதுவானால் உன்னுடைய வேலையை என்னுடையதாக மாற்றி விடுகின்றேன். பார்வையும் பார்க்கப்படும் பொருளாகவும் நானே இருக்கின்றேன். இவ்வளவாக நான் உழைத்து கொண்டிருக்கும் போது பயம் ஏன் உனக்கு? பயமற்று இரு. ஏக்கம் ஏன்? எனக்காகவே ஏங்குங்கள். பரபரப்பு ஏன்? என் மீதே மிக்க ஆவல் கொள்ளுங்கள். உங்களுடனே பயணித்து கொண்டே இருக்கிறேன் கண்மணி. வாழ்க்கையில் உனக்கு ஏன் எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் அது அப்படி ஆகிவிடுமோ என்கின்ற எதிர்மறை எண்ணம், மனவேதனை அடைய விடாதே. நீ என் மடியில் அமர்ந்து இருக்கும் என் பிள்ளை. உன் தலையில் நிச்சயம் நான் மகுடத்தை சூடுவேன். இது என் சத்திய வாக்கு கண்மணி. உனக்கான விடியல் ஆரம்பமாகிவிட்டது. அஷ்டலட்சுமிகளும் உன் வீட்டில் வாசம் செய்யும். ஆனந்தம் தாண்டவமாடும். உன் மன போராட்டத்தில் இருந்து நான் உன்னை விடுவிப்பேன் கண்மணி. உனக்கு எது நல்லது என்று எனக்கு தெரியும். அதனை சரியான நேரத்தில் நடத்தியும் கொடுப்பேன். கவலைப்படாதே கண்மணி, நான் இருக்கின்றேன். நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்?